அட்ரா மூஞ்சி மேலையா.
ஏய், கோட்டா விட்டு முடம் கொத்தனா
உடம்பு ஓட்ட விட்டு போடுண்டா டே அப்படின்னு என்ன கேளுங்க நீங்க, அப்படின்னு என்ன கேளுங்க.
யாருயா? ஏய், மாந்திரகிரி மலைச்சாளருக்கு தவத்திற்கு செல்லும் பொழுது என்னுடைய மனைவி லீலாவதி 5 மாத கர்ப்பம்.
செல்லும் பொழுது 5 மாத கர்ப்பிணி.
5 மாத கர்ப்பத்திலே இருக்கும் பொழுது தவத்திற்கு சென்றேன்.
போனீங்க, முடித்து பெற்று தாங்கி அமர்ந்து வேளையிலே என்னங்க என்னவென்று ஆஹா தரித்து ஆண் பிள்ளை நிரம்பி இருக்கின்றது.
தவத்தை முடித்தேன், வரத்தை பெற்றேன், மகுடத்தை தாங்கி சிம்மாசனத்திலே அமர்கின்ற வேளையிலே நற்செய்தி, அழகான ஆண் பிள்ளை கரு தரித்து, அழகான ஆண் பிள்ளை 5 வயது நிரம்பி இருக்கிறது. பெயரோ பிரகலாதனன்.
பிரகலாதனன் உன்னுடைய குழந்தை பேரு.
5 வயது நிரம்பி இருக்கிறது. என்னுடைய குலகுருவாக விளங்கப்பட்டவர் சுக்லாச்சாரியார்.
விளங்கப்பட்டவர் சுக்கலாச்சாரி
சுக்லாச்சாரியார் உபாயதாரர்.
உபயதாரர். அவருடைய மகன்
சண்டாமார்கர் இருக்கிறார். இப்ப குருகுல பிள்ளைக்கு பாடம் சொல்லி தரார்.
ஆமா,
பாடசாலைக்கு அனுப்ப வேண்டும், நல்ல நெறிமுறைகளை கற்க வேண்டும்.
கற்க வேண்டும்.
குழந்தை சபையாய் சென்று
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும். கையில் பீயா காதல சூத்தா காஞ்சிபுரத்துக்கு எப்படா வழி? கையில பீயா காதல சூத்தா காஞ்சிபுரத்துக்கு எப்படா வழி? ஆறு காலா முதுமலை சூத்தா ஆலமரத்துக்கா போதுரா வழி? ஆறு காலா முதுமலை சூத்தா ஆலமரத்துக்கா போதுரா வழி? கையில பீயா காஞ்சிபுரத்துக்கு.
மாதவன் நற்பெரும் அவை.
ஐயா, ஆமா, தேடி
இந்த அவையை தேடி வந்திருக்கக்கூடிய குழந்தை இன்னார் இனியார் என்ற விளக்கம்.
இன்னார் இனியார். ஐயா, எனக்கு தெரிந்தாலும் அமர்ந்திருக்கக்கூடிய சபையோருக்கு தெரியும். விவரமா சொன்னா அவங்களுக்கு தெரியும், எனக்கு புரியும்.
ஆனால் இன்றைய தினம் இந்த நகரம் ஏனென்றால் இந்த சென்ன சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த கிராமமானது நமக்கெல்லாம் ஆசிரியர், அனைவருக்கும் நாடக தொழில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஆசிரியர்.
ஆசிரியர், ஆசிரியம்,
அப்பேற்பட்ட கலவை குமாரசாமி ஆசிரியர் அன்னவர் பெயராலத்தானே இன்றைய நமக்கு நாடகம்.
கலவை ஆசிரியர். நாடகம் வைத்திருக்கின்றார்.
ஆனால் இன்றைய தினத்திலே இந்த இடம் மற்ற நாள் இருக்கலாம், ஆனால் இன்றைய நாள் சிறப்பு மிக்க நாள்.
இருக்கலாம். நாள்
ஆகவே இன்றைய தினம் ரத்தினம் போல் ஜொலிக்கின்றது.
ஜொலிக்கின்றது.
எப்படி என்றால் இந்த ரத்தினத்தை 4 வகையாக பிரிப்பார்கள்.
எப்படிங்க? எப்படிங்க?
ஏனென்றால் ககன ரவிரத்தினானி, ஏனென்றால் ககனம் என்று சொல்லக்கூடிய ஆகாயம், ரவி அன்று செல்லப்படான் என்ற நமக்கெல்லாம் ஒளி தரக்கூடிய கடவுள், இவ்வுலகையே ஒளி தரக்கூடிய கடவுள், அப்பேற்பட்ட ரவி என்று சொல்லப்படுகின்ற சூரிய பகவான் நமக்கெல்லாம் முதல் ரத்தினம்.
ஆகாயம், ஆமாம், கடவுள், சூரியன், ரத்தினம்,
ஆகவே அதற்கு ககன ரவி ரத்தினானி என பொருள் பெயர்.
பொருள்.
அடுத்ததாகத்தானே கிரகரத்தினானி பாலகா.
கிரகரத்தின பாலகா.
இரண்டாவது ரத்தினம் யாதென்று என கேட்டால், இரண்டாவது ரத்தினம் ஒரு குழந்தையாகப்பட்டது.
ஏன் எப்படி?
ஒரு மழலை செல்வமே ஒரு ரத்தினம்.
ஆமா, ரத்தினம் எப்படிங்க?
எப்படி என்றால் கிரகரத்தினானி பாலகா, நாம் என்னதான் செலவு செய்து ஒரு மாளிகை வீட்டை கட்டினாலும், பளிங்கினால் தலை இழைத்தாலும், பவளத்தால் வண்ண வண்ண பூச்சிகள் அடித்தாலும், அந்த இல்லத்திற்கு யாது தெரியுமா ரத்தினம்?
வீடு கட்டினாலும், எழுத்தாலும், அடித்தாலும், யாரு ரத்தினம்?
ஒரு குழந்தையானது அந்த இல்லத்திலே தழுவியோ துள்ளி விளையாடி கொண்டிருந்தால் அந்த இல்லத்திற்கு ரத்தினமாகும்.
குழந்தையானது தழுவி இருந்தால்
அடுத்ததாகத்தானே இரண்டாவது ரத்தினம் அந்த மழலை செல்வமானது ரத்தினமாக மின்னுகின்றது.
ரத்தினம்
மூன்றாவது ரத்தினம் சயன ஸ்ரீ ரத்தினானி.
அப்படின்னா
சயனம் என்று சொல்லக்கூடிய பஞ்சனையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ என்று சொல்லப்படுகின்ற பெண்ணாகப்பட்டவளும் ஒரு ரத்தினம்.
பஞ்சனை பெண்ணாகப்பட்டவர் ரத்தினம்.
மூன்றாவது ரத்தினம் பெண். எப்படி என்றால் அந்த பெண்ணானவளும் திருமணமாகி அந்த மணாளனை அந்த சயனம் என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்சனை அறையிலே உற்று நோக்கக்கூடிய அந்த தருணம், அந்த தருணத்தில் அந்த ஸ்ரீ என்று சொல்லப்படுகின்ற பெண்ணாகப்பட்டவள் ஒரு ரத்தினமாகின்றாள்.
எப்படிங்க? ஆய் மணவாளனை பஞ்சனை அறையில் தருணம் பெண்பால் ரத்தினமாகின்றது
அதற்கு சயன ஸ்ரீ ரத்தினானி என பெயர்.
அப்படி என்று ஒரு பெயர்.
இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் சபா ரத்தினானி.
ஓ, சபாரத்தினம் எப்படிங்க?
எப்படி என்றால் பக்த பாகவதம், நன்னூல், இலக்கியம், காவியம், கிரந்தம், மகாபாரதம், ராமாயணம் என்று சொல்லப்படுகின்ற இதிகாச காவியங்கள் அதை கற்றுணர்ந்த ஏனால் இந்த இரண்ய விலாசத்தை இயற்றியவரே ஆசிரியர், இயற்றிய ஊர்.
நன்னூல், இலக்கியம், காவியம், கிரந்தம், மகாபாரதம், ராமாயணம் சொல்லப்பட்ட கற்றுணர்ந்த ஆசிரியர், ஊர்
ஆக இன்றைய தினம் இந்த இடம் நமக்கு ரத்தினம்.
ரத்தினம்
ஆக சபையின் முன் ரத்தினம் போல் மின்னுகின்றது.
வந்திருக்கின்றீர்.
சபையின் வந்திருக்கக்கூடிய குழந்தை யார் என்ற விளக்கம்
சொல்லலைங்களே, ஒன்றும் பேரே சொல்லலைங்க இல்லைங்க.
நான் யார் என்ற விளக்கத்தை தெல்ல தெளிவாக உனக்கு எடுத்துரைக்கின்றேன்.
ஆகட்டும் ஐயா.
உன்னுடைய செவியை நன்றாக கூர்ந்து கவனிக்க வேண்டும்.
ஆகட்டும் ஐயா.
புறப்படு போகலாம்.